விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் அண்ணா உங்களுக்கு வணக்கம். Good morning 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 morning.
Good morning. வாருங்கள், இருங்கள், பேசுங்கள்.
இல்லாத வழியை சொல்லிக்கொண்டு போறார். நீங்க ஏதோ அவருக்கு சுப செய்தி சொன்னதுண்டு.
ஆமாம்,
இன்றைக்கு வீரகேசரி வந்திருக்கார் என்று ஜனாதிபதி சுப செய்தியை வெளியிடுவார்.
ஓ, இன்றைக்கு எட்டு மணிக்கு பேச போகிறார்.
நீங்க அவருக்கு என்ன சொன்னீங்க? சுப செய்தி சந்தோஷமா போறார்.
ஓ, அவர் நீ எப்பவும் துள்ளி குதிப்பார் தானே?
ஆ
இன்றைக்கும் துள்ளி குதித்து சந்தோஷமா இருக்கிறார். அவ்வளவுதான் வித்தியாசம்.
என்னமோ தெரியல. இப்ப இன்றைக்கு பத்திரிகையை படிச்சு போட்டு தான் அவர் சொல்லியிருக்கார் போல இருக்கு. ஜனாதிபதி சுப செய்தியை இன்று வெளியிடுவார். அமைச்சரவை பேச்சாளர் அறிவிச்சிருக்கிறார். இருதரப்பு கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட அமைச்சரவை அங்கீகாரம் என்கிற செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வீரகேசரி பத்திரிகை முன்பக்கத்தில் வந்து கிடக்கு.
அதாவது நாடு வங்குரோத்திலிருந்து மீண்டு விட்டது அப்படின்ற ஒரு செய்தி வெளியாகுதுண்டா அது உண்மையிலே எல்லாருக்கும் சந்தோஷமான ஒன்றுதான். அது யார்?
ஆ அரதான் சந்தோஷப்படுவேன். இலங்கையில இருக்கிற எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க நானு.
ஓ, ஆனா அந்த அந்த அறிவிப்பு அப்படின்றது ஒரு ஒரு உண்மைத்தன்மை நிறைந்ததாகவும் எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்க வேண்டும் அப்படின்றதும் மிக அத்தியாவசியமான ஒன்று.
ஆ அப்ப இன்றைக்கு அவர் பேச போறார் போல இருக்கு.
ம்
என்ன நாட்டு மக்களுக்கு உரையாற்ற போறார் போல இருக்கு.
நாட்டு மக்களுக்கு உரையாற்றுறது மட்டுமல்ல, அமைச்சரவையில் அவசரமான ஒரு மாற்றம் நிகழக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக கூட தெரிய கிடைக்கிறது. எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு உறுதிப்படுத்தப்பட்டதாக இருக்கும் என்று சொல்ல முடியாது.
இந்த கிரிக்கெட் போட்டியில கடைசி பந்து மட்டும் பரபரப்பு இருக்கிற மாதிரி இதுலயும் இருக்கு என்ன ஒரு பரபரப்பு.
ஆனாலும் சில நேரங்களில் ராஜித சேனாரத்ன சுகாதார அமைச்சராகக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக கூட சொல்லப்படுகிறது.
ஆ
சரத் பொன்சேகா அவர்களுக்கு ஒரு அமைச்சு பதவி வழங்கப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. என்ன நடக்கும்னு தெரியல. ஆனால் எப்படியோ விசேடமான நிறைய மாற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது.
ஆ அப்ப விவேல் விமல் வீரவன்ச உதயகமும் விளக்குகிறது.
இல்லை, அவைக்கு இதுக்குள்ள இடம் இல்லாத மாதிரி தான் ஒரு கதை இருக்கு.
சரி, என்ன பொறுத்திருந்து பார்ப்போம். நாங்களும் வாசியோட இருக்கிறோம், என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி.
ம்
இருதரப்பு கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தம் இன்று கைச்சாத்தாகும் என்கிற செய்தியும் வந்து கிடக்குன்னா, அதே மாதிரி ஜூலை இரண்டில் விசேட பாராளுமன்ற அமர்வாம்.
ம் ம்
ஜூலை மாதம் இரண்டாம் தேதி நூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் உதவியை வழங்கியது உலக வங்கி. எப்படின்னா எல்லாம் உதவிகள் வழங்கிக் கொண்டே இருக்கிறாங்க. இலங்கைக்கு நூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் நிதி உதவியை வழங்க உள்ளதாக உலக வங்கி அறிவித்துள்ளது. இதற்கு உலக வங்கியினுடைய நிறைவேற்று பணிப்பாளர் சபையானது அங்கீகாரம் வழங்கியுள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது.
இப்ப ஜனாதிபதியினுடைய அந்த உரையை பற்றி நாங்கள் சொல்லும் போது அவர் என்ன சொல்ல முற்படுவார் என்றால், அதாவது மிக முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயம் இதுவாகத்தான் இருக்கும் என்பதை நேற்று நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டியவும் குறிப்பிட்டிருந்தார்.
ஆ
அதாவது என்ன சொல்றார் என்றால், இப்படித்தான் முன்ன கொஞ்ச காலத்துக்கு முதல் வரைக்கும் இலங்கைக்கு கடன் கொடுக்க முடியாது, அதாவது பயந்த நாடுகள் பல இருந்தன, பயந்த அமைப்புகள்
ஓ ஓ கடனை திருப்ப தர மாட்டாங்க, அடைக்க மாட்டாங்கன்ற ஒரு பயம் தட்டி ஆ ஓ
அடைக்க முடியாது. அப்படியெல்லாம் இருக்கும்போதுதான் இந்த ஐஎம்எஃப் வந்து உதவி செய்தது. அப்போ அது ஒரு பிரதானமான அங்கீகாரமாக இருந்தது.
ஓ
இப்போ அதை தாண்டி இன்னும் பல அமைப்புகளும் கூட, இன்னும் பல நாடுகளும் கூட இலங்கைக்கு கடன் உதவி வழங்க முடியும் அப்படின்ற நம்பிக்கையை கொண்ட ஒரு நிலை தற்போது ஏற்பட்டிருப்பதே இந்த நாடு வங்குரோத்திலிருந்து மீண்டதான அர்த்தத்துக்கு மிக முக்கியமான ஒரு எடுத்துக்காட்டாக எடுக்க முடியும் என்று அவர் சுட்டிக்காட்டுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஷ சரி அண்ணா, இருநூறு கிலோ ஹெரோயின், இருநூறு கிலோ, இருநூறு கிராம் இல்ல, இருநூறு கிலோ ஹெரோயின் போதைப் பொருளுடன் ஆறு பேர் கைதா.
ம் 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 அதான் இப்ப ஆறுதான்.
அறுவரண்டா
இப்ப இந்த கிராம் கணக்கை வைக்கிறதெல்லாம் தாண்டி எல்லாம் கிலோ கணக்கு தான்.
அதுதான் இருநூறு கிலோ. அதான் நான் பார்த்தேன். என்னடா அப்ப இலங்கையில் மேற்கு கடற்பரப்பில் இருநூறு கிலோவுக்கும் அதிக நிறையுடைய ஹெரோயின் போதைப் பொருளுடன் சந்தேக நபர்கள் ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
ம்
இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து மேற்கொள்ளப்படும் சட்டவிரோத நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தும் நோக்கில் கடற்படையினர் ரோந்து நடவடிக்கைகளை ரோந்து பணிகளை அதிகரித்துள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது.
ம் ம்
எனவேதான் இந்த ரோந்து நடவடிக்கையின் போது கைது செய்யப்பட்டிருக்காங்க. பாத்தீங்களா? விக்கிலீக்ஸ் நேற்று நீங்க சொன்ன செய்தி வந்து கிடக்குன்னா, விக்கிலீக்ஸ் ஸ்தாபகர் ஜூலியன் அசாஞ்ச் விடுதலை, அமெரிக்க தீவிலான விசாரணை அடுத்து தாய்நாடு செல்கிறாருங்க செய்தியும் வந்து கிடக்கு வீரகேசரி பத்திரிகை முன்பக்கத்துல.
ம் ம்
தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக இன்றைக்கு வந்து கிடக்குது. நீதித்துறை குற்றச்செயல்கள் தொடர்பான விசாரணைகளை சீர்குலைக்க இரு நீதிபதிகள் முயற்சி, அவர்களை பேராளுமன்ற சிறப்புரிமை குழுவுக்கு அழைத்து விசாரணை நடத்த வேண்டும், நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச சபாநாயகருக்கு அவசர கடிதம் ஒன்றில் எழுதி போட்ட செய்தி வந்து கிடக்கு.
இவர் இப்ப நீதி அமைச்சராக இருக்கிறார். ஆனாலும் இவருக்கும் நீதித்துறைக்கும் இடையில ஒரு இழுபறி நிலைமை இப்போது ஏற்பட்டிருக்கிறது.
ஓ, ஒரு குழப்ப நிலை இருக்கு. என்னன்னா,
அதுக்கு இவருடைய தனிப்பட்ட சில கோபதாபங்கள் காரணம் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. சட்டத்தரணிகள் சொல்லியிருக்கிறாங்க.
ஆ அமைச்சரவையில் மறுசீரமைப்பு சம்பிக்க பொன்சேகா ராஜித இணைவர். என்ன மாதிரி இது? அமைச்சரவையில் மறுசீரமைப்பு சம்பிக்க பொன்சேகா ராஜித இணைவர். நீங்க சொன்ன கிடக்குன்னு என்ன இந்த மாதிரி என்ன?
ம்
ரணிலுடன் நான் இணைகிறேனா மறுக்கிறார் சம்பிக்க. பாட்டாளி சம்பிக்கிற நமக்கு என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னான்னா, இந்த பாட்டாளி சம்பிக்க ரணவக்க உள்ளிட்ட குழு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைய உள்ளதாக முகநூல் மற்றும் ஆங்கில பத்திரிகை ஒன்றில் வெளியான செய்தி பொய்யானது என பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தனது பேஸ்புக் பக்கத்தில் வெளியிட்டிருக்காருன்னா, தான் இணைகிறேனா அப்படின்னு சொல்லி அதை மறக்கிறார்.
ம்
ரணிலுடன் இணைய மாட்டார் என்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். ரணிலுக்கு ஆதரவான சுவரொட்டிகளின் பின்னால் மொட்டு.
ம்
என்னென்று சொன்னால், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுக்கும் வகையில நாடு தழுவும் இதோ ஓர் நற்செய்தி என்னும் பெயரில் ஒட்டப்பட்ட சுவரொட்டிகள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் நிறத்தில் அமைந்துள்ளதாக விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன.
ரைட் ரைட் ரைட்.
என்ன இந்த மெரூன் கலர்ல?
இப்ப ஜனாதிபதிக்கு ஆதரவு திரட்டுறதுக்கான ஏற்பாடுகளையும் சில பேர் செய்ய வழிகிட்டு இருக்காங்களாம்.
ஓ
இதுல இந்த கிட்டடியில அந்த சிக்குப்பாட்டாரே அலி சப்ரி ரஹீம் அவரும் ஜனாதிபதிக்கு ஆதரவு என்று சொல்லியிருக்கிறார்.
ஓ தங்க கொண்டு வந்து ஓ சு
ஓ, தான் ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்க போறாராம் என்று. ஜனாதிபதி ஏற்றுக்கொள்வாரா இல்லையோ தெரியல. ஆனா நேற்று வெளிப்படையா சொல்றேன், தான் தன்னுடைய ஆதரவை ஜனாதிபதிக்கு தான் வழங்க போகிறாராம்.
சு அப்பதான் இன்னும் கொஞ்சம் தங்கங்களை கடத்திக்கிட்டு வேலை.
சரி என்ன மொட்டு வேட்பாளருக்கு மகிந்த சிந்தனை தேவை, செயற்குழு கூட்டத்தில் தீர்மானமாம். இந்திய மீனவர்களின் அத்துமுறைகளால் வடக்கு கடலில் வீண் உயிரிழப்பாம்.
ம் ம் ம்
பாத்தீங்களா, வடக்கு கடலில் அவங்க என்னன்னா தொடர்ந்து யாருமே கடற்கடுக்கிறாங்களே போல இருக்குது இந்திய மீனவர்களை.
இல்லை என்னண்டா அங்கே அந்த இந்திய கடல் மீனவர்கள் இருக்கிறாங்க தானே, இந்திய மீனவர்கள் எல்லையை தாண்டி வந்திருக்கார்கள் திரும்பவும்.
ஆ
அப்படி எல்லையை தாண்டி வரும்போது கடற்படை அவர்களை தடுக்கிறதுக்கு போயிருக்கு.
ஆ
அப்ப கடற்படையினுடைய கப்பல் கிட்ட போகும்போது அந்த இந்திய படகு என்ன தெரியுமா செய்திருக்கு, இந்திய படகை மீனவர்கள் கடும் வேகமாக செலுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள்.
ஆ
அப்ப அப்படி கடும் வேகமாக அவர்கள் மூர்க்கத்தனமாக செலுத்த ஆரம்பித்ததும் அந்த கப்பலும் இந்த கப்பலும் ஒன்றோடு ஒன்று மோதுபட்டிருக்கு. அப்படி ஒன்றோடு ஒன்று மோதுபட்டதுல இலங்கையினுடைய கடற்படை வீரர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார் உயிரிழந்திருக்கிறார்.
வீரர் உயிரிழந்திருக்கிறார் அண்ணா.
ஆகவே இது பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்திய ஒரு விஷயமா மாறி இருக்கிறது.
பாருங்களேன்.
நேற்று த எங்களுடைய வடக்கு மீனவர்களும் கடுமையாக மு க ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களை, இந்திய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களை விமர்சித்திருந்தார்கள்.
ஓ
எங்கள் இங்கே கைது செய்யப்படுகின்ற மீனவர்களை, அதாவது இந்திய மீனவர்களை விடுதலை செய்ய சொல்லி
அவர் மு க ஸ்டாலின் கடிதம் ஒன்று எழுதியிருக்கிறார் ஜெய்சங்கருக்கு, அந்த செய்தியும் வந்திருக்கு.
அதான் அவர் அப்படியெல்லாம் கோரிக்கை விடுறாராம், பிடிக்க வேண்டாம் பிடிக்க வேண்டாம் என்று.
ஓ
ஏன் உங்களோட மீனவர்களை அனுப்பாம இருங்களேன், போக வேண்டாம் என்று சொல்லுங்கோவன் என்று இங்கிருந்து எங்களுடைய மீனவர்கள் மு க ஸ்டாலினுக்கு சொல்லியிருந்தார்கள்.
பாத்தீங்களா, நெடுந்தீவு கடற்பரப்புக்குள் நுழைந்த தமிழக மீனவர்களுடன் மோதல், கடற்படை சிப்பாய் உருளைப்பண்ட அந்த செய்தி வந்து கிடக்குது.
ம்
இலங்கை அரசு அக்கறை இல்லை, அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் சொன்ன செய்தியும் வந்து கிடக்குன்னா. அதே மாதிரி இலங்கைக்கு நூற்றி எண்பது மில்லியன் டாலர் உலக வங்கி உதவுமாம். சட்டவிரோத அமைப்பென ஏன் பிரகடனப்படுத்தக்கூடாது? விடுதலை புலிகளுக்கு அறிவித்தால் அனுப்பிய விடுதலை புலிகளுக்கு அறிவித்தல் டெல்லி அனு டெல்லி அனுப்பிய டெல்லி தீர்ப்பாயம் என்கிற செய்தி வந்து கிடக்கு
ம் ஓ ஏன் அப்படி ஒரு முடிவை எடுக்கக்கூடாது, அதுக்கான காரணங்களை முப்பது நாட்களுக்குள் சொல்லுங்கள் என்று அவர்கள் அனுப்பியிருக்கிறாங்க.
அனுப்பி இருக்கிறாங்கண்ணா.
ம் ம்
சரி அண்ணா, அப்ப நான் போட்டு வரேன். நல்ல நல்ல பாட்டுகளா போடுங்கோ பொற்கலப்புதல்ல.
சரி. ம் ம் ஓகே, நன்றி.
நாங்க நாளைக்கு சந்திப்போம். இனி என்னண்ணா ஜனாதிபதியில உரைய கேளுங்க நீங்களும், அதை பற்றி பேசுவோம்னா.
நான் கேட்டு நாளை பேசுவோம் அதை பற்றி.
அப்ப போட்டு வரேண்ணா. பாய், டாட்டா டாட்டா.
சரி சரி சரி.
பேப்பர் படியன் போலாம்.